கொடுக்குறாரு, எனக்கு கொடுத்துக்கிறாரு. இப்ப நமக்கு என்ன பண்ணுது? வினை நடக்கும் பொழுது இதை நான் எந்த பிரிவில் இவ்வளோ பாவம் பண்ணேன், என்னையும் மட்டும் சாமி இப்படியே வச்சு செஞ்சுட்டே இருக்கிறாரு, நான் எங்க போனாலும் அணை கட்டி அடிக்கிறாரு, ஏன் நான் மட்டும் அவருக்கு என்னதான் பாவம் பண்ணனேன்? எனக்கு எல்லாம் கோயிலுக்கே போக மாட்டேங்கிறான், அவன் நல்லாவே இருக்கிறான்.
நல்லா இருக்கிறான்.
நான் கோயிலு கோயிலினே போறேன், வழிபாடு பூசையினே போறேன், ஆனா என்னையும் மட்டும் சாமி என்ன பண்றாரு? அணை கட்டி அடிக்கிறார். நான் என்னதான் செய்யட்டும், நான் எப்ப இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு போய் உட்காந்தமா, நேற்று செஞ்சேனா, போன பிறவியில செஞ்சேனா, இல்ல எந்த பிறவியில செஞ்சேன் அப்படின்னு பார்த்தோம்னா அப்படிதான் நமக்கு தெரியாது. அதனாலதான் சம்பந்த பெருந்தகை திருப்பாசுரத்தை சொல்லிப்பார், ஆட்பாளர் தருணம் மண்ணும் ஆதிமான்கும் கேட்பான் உடல் அளவில்லை கிளக்க வேண்டாம்.
ஆதிமா கேட்பான்
இதை போய் நீ ரொம்பமா ஆய்வு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன போயிடும்? அப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமா, போச்சு நிம்மதி. அப்புறம் நிம்மதி போனா ஆயிட்டும், ப்ரெஷர் வந்துடும், தூக்கம் வராது, ப்ரெஷர் வந்துடும். ப்ரெஷர் வந்தோடனே அடுத்த நாள் என்ன வந்துடும்? சுகர் வந்துடும். சுகர் வந்தோடனே இருக்கிற